தாயுமான சுவாமிகள் வந்து எனக்கு இந்த மோன மௌனத்தை அனுபவமாக்கி தந்தார்.
ம்.
எனக்கு வந்து அவருடைய வாழ்க்கை வந்து ஆம், இப்ப எல்லாருமே வந்து உங்களுக்கு இந்த கருங்குழி கருந்துளை அப்படின்லாம் நீங்க பேசுறீங்க.
ம்.
அந்த கருந்துளை அனுபவம் அப்படிங்கிறத முழுமையாக எனக்கு புரிய வச்சது மணிவாசகர், திருமூலர், தாயுமானவர், அருட்பா. முழுமையாக புரிய வச்சாங்க கண்ணு. அந்த கருந்துளை என்பது ஒவ்வொரு ஜீவனாலும் அடைய முடியக்கூடிய ஒரு நிலை, அடைய மறுக்கிற நிலை. இவங்க வந்து அதுல போய் விழ விரும்பல யாருமே.
ம்.
யாரும் எதுல விரும்புறாங்க? நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பராக்குல சிந்தனை போறது, அங்க பாக்குறது, இங்க பாக்குறது, இதுதான் அவங்க விரும்புறாங்க.
ம்.
நான் கருந்துளை நோக்கி போகணும்னு நினைச்சேன். இறைவன் என்னை தூக்கி கொண்டு அங்க உள்ள உள்ள கொண்டு முக்கிட்டாங்க. என்ன முக்குன பிறகு உனக்கு சில பணிகள் இருக்குன்னு திரும்ப தூக்கிட்டு வந்து வெளியே போட்டாங்க. முப்பத்தி ஒன்பது வயசுக்கு பிறகு ஒரு பொதுப்பணி அப்படிங்கக்கூடிய இதுல நான் வந்து ஹோமியோ பிராக்டிஷனர் கண்ணு.
ம்.
உம் அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான அன்பர்கள் வந்து மிரக்குலஸ் கியூர் பெற்றாங்க கண்ணு. அதுக்கு நான் காரணம் அல்ல, இறைவன் எனக்கு அளித்த இந்த அருட்கொடை காரணம் கண்ணு.
ஓகே. ம்.